கர்த்தர் இந்த பூமியில வாழ்ந்த பொழுது, நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழ்ந்த பொழுது அவர் பேசினதான அந்த வார்த்தைகளை மையமாக வைத்து தான் தொடர்ந்து நல்ல விதை அப்படிங்கிற தலைப்பின் கீழ் உங்களோட நான் பேசிக்கிட்டே இருக்கிறேன். நிச்சயமாக இந்த தியானமெல்லாம் நமக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். நான் கர்த்தருக்குள்ளே விசுவாசிக்கிறேன். கவனமாக கேளுங்க. இன்றைக்கு மார்க்கு சுவிசேஷம் அந்த முதலாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் கர்த்தர் சொன்ன ஒரு வார்த்தை நம்மிலே அநேகருக்கு தெரிந்த பரிச்சயமான ஒரு வசனம்தான். என் பின்னே வாருங்கள், உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்களாக்குவேன் என்றார். கலிலேய கடலோரத்தில் அவர் பேதுருவை பார்த்த பொழுதும், பேதுருடைய சகோதரன் அந்திரேயாவை பார்த்த பொழுதும், யோவானையும் யோவானுடைய சகோதரன் யாக்கோபை பார்த்த பொழுது கர்த்தர் அவங்கள பார்த்து சொன்னாங்க, Follow me, I will make you fishes of men. என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்கள் ஆக்குவேன். இது சாதாரணமான ஒரு வார்த்தை நீங்கள் நினச்சிடாதீங்க. ஏதோ மீன் பிடிச்சிட்டு இருந்தவங்களை கூப்பிட்டு என் பின்னாடி வாங்க, நீங்கள் மனுஷரை பிடிக்கிறவர்களாக நான் உங்களை மாற்றிடுவேன் அப்படின்னு சொன்னார்னா அது மீன் பிடிப்பதை போல் ஒரு வேலை தான். என்ன, எப்படி அவங்க மீன் பிடிச்சாங்களோ அதே போல் மனுஷரை பிடிக்கிறவங்களாக கர்த்தர் மாற்றுவேன்னு சொன்னாருன்னு நினைக்கக்கூடாது. அதில் ஆழமான பல ஆழமான காரியங்கள் புதைந்திருக்கிறதை நம்மால் உணர முடியும். நம்ம தியானிப்போம். என் பின்னே வாருங்கள் என்று சொன்னார். எப்பொழுதுமே பாருங்க, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மனிதர்களை சந்திக்கும் பொழுதெல்லாம், இல்லையா, இப்போ நம்மை அவர் சந்தித்திருக்கிறார். நாம் அவரால் சந்திக்கப்படாமல் அவரை நம்ப முடியாது, அவரை விசுவாசிக்க முடியாது. நாம் அவரை தெரிந்து கொள்ளவில்லை, அவர் நம்மை தெரிந்து கொண்டார்னு பைபிளில் இருக்கு. அப்போ யாரை அவர் தெரிந்து கொண்டாரோ அவரை அழைக்கிறார், அவர்களை சந்திக்கிறார். கர்த்தருடைய வார்த்தை நமக்கு வருகிறது, இந்த சுவிசேஷம் நமக்கு வருகிறது. நம்முடைய இருதயங்களை அவர் திறக்கிறார், அந்த வார்த்தைகள் உள்ளே நுழையும்படி செய்கிறார், நமக்குள்ளே விசுவாசத்தை துவக்குகிறார். இப்போ அவர் நம்மை சந்தித்ததினால், அவர் நம்மை தெரிந்து கொண்டதினால் நாம் இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். நாம் இன்றைக்கு ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். நல்லா கவனிச்சுட்டே வாங்க. இப்படி அவர் யாரையெல்லாம் சந்திக்கிறாரோ இந்த உலகத்தில் தேவனுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நம்மை சந்தித்தார். அவர் இந்த பூமியில் வாழ்ந்த பொழுது மனிதர்களை சந்தித்தார். அவருக்கு பின்னால் ஒரு பெரும் கூட்டம் போனாங்க. அவர் சந்தித்த மனிதர்களை பார்த்து அவர் சொன்ன வார்த்தை, ஃபாலோ மீ, என் பின்னே வாருங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை இது.
நாம் ஒருவேளை கிறிஸ்தவர்கள்னு சொல்லிட்டு இருக்கலாம். கிறிஸ்தவர்கள் என்ற பெயர் எப்போ வந்துச்சு தெரியுமா? கிறிஸ்தவர்கள்னா யார் தெரியுமா? இன்றைக்கு கிறிஸ்தவ சமுதாயத்தில் பாஸ்டர்ஸ், ஊழியக்காரங்கன்னு ஒரு குரூப்பை நம்ம ஒதுக்கிடுறோம். இவங்கெல்லாம் வந்து ஊழியம் செய்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து ஆண்டவரை பற்றி நமக்கு சொல்லுவாங்க, இவங்க சபை நடத்துகிறவங்க, இவங்க சுவிசேஷகர்கள், இவங்க அப்போஸ்தலர்கள், இவங்க தீர்க்கதரிசிகள், என்ன இவங்க மெய்ப்பர்கள், இவங்கெல்லாம் தேவனாலே பயன்படுத்தப்படுறவங்க, நாம் கிறிஸ்தவங்க, நாம் விசுவாசிகள், இப்படின்னு ஒரு பேரிகேட் போட்டு வச்சிடுறோம், ஒரு தடுப்பு போட்டு வச்சிடுறோம். ஆனால் கிறிஸ்தவர்கள் என்ற பெயர் முதல் முதலாக யாருக்கு கொடுக்கப்பட்டது தெரியுமா? அது அந்தியோகியா அப்படிங்கிற ஒரு பட்டணத்தில் சீஷர்களுக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை. நல்லா கவனிச்சுட்டே வாங்க. சீஷர்களுக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை. சீஷர்கள்னா யாரு? சீஷர்கள்னா யாரு? இங்கிலீஷில் டிசைபிள்ஸ் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. Who are disciples? சீஷர்கள் என்றால் யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றினார்களோ, those who were following Lord Jesus were called as disciples. கிறிஸ்தவர்கள் என்றால் அதற்கு எப்பொழுதுமே ஒரே ஒரு அர்த்தம் தான் உண்டு, அவர்கள் இயேசுவை பின்பற்றுகிறவர்கள். They were or they are following Jesus Christ. அவர்கள் இயேசு கிறிஸ்து என்ற ஒருவரை பின்பற்றுகிறவர்கள். ரொம்ப முக்கியம். நாம தான் விசுவாசிகள்னு ஒரு தனி கூட்டத்தை பிரிச்சுட்டு நமக்கு வெறுமனே வசனங்களை கேட்கத்தான் தெரியும். யாராவது நமக்கு போதகம் பண்ண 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 நம்ம காலமெல்லாம் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கிட்டே இருப்போம், காணிக்க கொடுப்போம், ஆண்டவர் நோக்கி ஜெபம் பண்ணுவோம். அதோடு நம்முடைய வாழ்க்கை முடிஞ்சிருச்சு. நம்மால் ஜெபிக்க முடியலன்னா நமக்காக ஜெபிப்பதற்கு நிறைய பேர் இருக்காங்க இந்த உலகத்தில், ஊழியக்காரங்க. ஸோ கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது கடவுள் நம்மை ஆசீர்வதிக்கிற ஒரு வாழ்க்கை, நம்மை நடத்துவார். என்ன நமக்காக ஜெபிக்க ஊழியக்காரங்க இருக்கிறாங்க, நமக்கு பிரசங்கம் பண்ண ஊழியக்காரங்க இருக்கிறாங்க. நம்ம கடைசி வரைக்கும் அந்த வார்த்தைகளை கேட்டு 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 நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டு அப்படியே நம்முடைய ஓட்டத்தை முடிச்சிருவோம். நாமும் நம்முடைய பிள்ளைகளும் நம்முடைய பேர பிள்ளைகளும் இந்த உலகத்தில் சுகமாய் வாழ்ந்து நம்முடைய ஓட்டத்தை முடிச்சிருவோம்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? அதுதான் தவறு. அப்படி பைபிள் எங்கேயுமே சொல்லலை. கிறிஸ்தவர்கள் என்றாலே அவரை பின்பற்றுகிறவர்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள். அவரை பின்பற்றுதல்னா அவரை விசுவாசித்து அவரை நம்பி நம்முடைய வாழ்க்கையை அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து அவருடைய வார்த்தைகளின்படியே வாழ்வது தான். சரியா? இது பெரிய சப்ஜெக்ட், இது ரொம்ப நேரமாக தியானம் பண்ணேன். இன்றைக்கு நான் அதை எடுக்கப் போவதில்லை. இயேசு சொன்னார், என்னை பின்பற்றுங்கள், என்னை பின்பற்றினால் உங்கள் வாழ்க்கை எப்படி மாறும் தெரியுமா?
மனுஷரை பிடிக்கிற ஒரு வாழ்க்கையாக மாறும். You can catch souls for the kingdom of God. நீங்கள் ஆத்துமாக்களை தேவனுடைய ராஜ்யத்துக்கென்று உங்களால் பிடிக்க முடியும். ஸோ பேசிக்காக இது ஒரு சாதாரணமான வார்த்தை அல்ல. சாதாரண போய் மனுஷரை பிடிச்சிட்டு மதம் மாத்துற வேலை அல்ல. இந்த வேலையை செய்ய கர்த்தர் நம்மை அழைக்கலை. இதை செய்வதற்கு முதலாவது நமக்குள்ளே ரட்சிப்பின் நிச்சயம் இருக்க வேண்டும். கவனிக்கிறீங்களா? ரட்சிப்பின் நிச்சயம், ரட்சிப்பின் சந்தோஷம், இது ரெண்டும் ரொம்ப முக்கியம். முதலாவது நமக்குள்ள ஒரு நிச்சயம் இருக்கணும். நம்ம மனசாட்சி சாட்சி கொடுக்கணும். என்னன்னு, நான் என் பாவத்திலிருந்து இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் மீட்கப்பட்டிருக்கிறேன். இந்த நிச்சயம், இந்த நல் மனசாட்சி நமக்கு என்னைக்கு வருதோ அன்னைக்கு நிச்சயமா ரட்சிக்கப்படாத மக்களை குறித்ததான அந்த பாரமும் நமக்குள்ள வரும். அதே போல ரட்சிப்பின் சந்தோஷம் எழுதப்பட்டிருக்கு பார்த்தீங்களா? சங்கீதம் ஐம்பத்தொன்னுல நீங்க படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ரட்சிப்பின் சந்தோஷம், மீட்பின் சந்தோஷம். பாவத்திலிருந்து மீட்கப்பட்ட ஒரு மனிதன் அந்த மீட்பை பெற்ற உடனே குதிக்கிறான், மகிழ்கிறான். அது அவனுக்குள்ள உலகம் கொடுக்க முடியாத, உலகம் கொடுக்க கூடாத ஒரு சந்தோஷத்தை கொடுக்கிறது. அதுக்கு பேர் தான் ரட்சிப்பின் சந்தோஷம். பாவத்திலிருந்து மீட்கப்பட்ட ஒரு ஆத்துமா மகிழ்கிறது, தன் ரட்சகரை எண்ணி துதிக்கிறது. இதுக்கு பேர் தான் ரட்சிப்பின் சந்தோஷம். இந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை பெற்றவங்களும் பாருங்க, அமைதியா இருக்க மாட்டாங்க. ஆட்டோமேட்டிக்கா தாங்கள் பெற்ற சந்தோஷத்தை மற்றவங்களுக்கும் சொல்லுவாங்க. இதுதாங்க உண்மையான ரட்சிப்பின் அனுபவம். இதைத்தான் தேவன் மனிதர்களுக்கு கொடுக்கிறார். பாவியான மனிதனுக்கு, அக்கிரமம் நிறைந்த மனிதனுக்கு அவர் ரட்சிப்பை கொடுப்பதென்பது எத்தனை விலையேற பெற்ற ஒன்று. இயேசு ஒரு மனிதனை சந்திக்கும் பொழுது முதலாவது அவனுக்குள்ளே இந்த ரட்சிப்பின் நிச்சயத்தை கொடுக்கிறார். அவன் மனம் திரும்புகிறான். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் அவன் பாவங்களெல்லாம் சுத்திகரிக்க, கழுவி அவனை சுத்திகரிக்கிற அனுபவத்தை பெற்றுக்கொள்கிறான். அதை பெற்றுக்கொண்ட பின்பு இந்த உலகத்துல எதுவுமே அவனுக்கு பெருசா தெரிகிறதில்லை. பணமோ பொருளோ பெருமையோ என்ன ஸ்தானமோ இதுவோ அதுவோ அதிகாரமோ எதுவுமே பெருசா தெரியறதில்லை. இயேசு மாத்திரம்தான் அவன் கண்களுக்கு முன்பு பெரிதாக தெரிகிறார். காரணம், அவர் அவனை விடுவித்திருக்கிற விதம் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ இது வந்து ஏதோ வாயின் வார்த்தையில வந்ததில்லை.
உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வரக்கூடியதான உண்மையான ஒரு உணர்வு. சரியா? இப்படிப்பட்டவங்க ஆட்டோமேட்டிக்காக அவங்க வாழ்க்கையில் என்ன பண்ணுறாங்க, தாங்கள் பெற்றுக்கொண்டதான இந்த ஆத்தும மீட்பை ஜனங்களுக்கு சொல்கிறாங்க. இது ஏதோ கடமையில் வர்றதில்லை, நம்ம தலைக்கு மேலே உட்கார்ந்து யாரும் நம்ம அழுத்தலை. ஆனால் நம்முடைய உள் உணர்வுகள், நம்முடைய இருதயம், நம்முடைய மனது, நம்முடைய ஒவ்வொரு மாம்சத்தின் துடிப்பும் சொல்லுது, பாவத்திலிருந்து அவர் என்னை மீட்டாரே, நான் அக்கிரமத்துக்கு அடிமையாக இருந்தேன், என் வாழ்க்கையே கசப்பு நிறைந்த வாழ்க்கையாக இருந்துச்சு, ஆனால் இயேசு என்னை மீட்டு கொண்டாரே. அந்த ஒரே ஒரு நிச்சயம் இருக்கு பாருங்க, அது நம்மை அதே அக்கிரமத்தில் பாவத்தில் உழன்றிருக்கிற மக்களை பார்க்கும் பொழுதெல்லாம் அவங்கள குறித்து கண்ணீர் சிந்த வைக்கிறது, கரிசனையோடு கூட அவங்களுக்காக ஜெபம் செய்ய வைக்கிறது. இதுதான் மனுஷரை தேவ ராஜ்யத்துக்கென்று ஆதாயப்படுத்தும்படிக்கு நம்மை உருவாக்கக்கூடியதாக இருக்கிறது. ஏறத்தாழ ஒரு முப்பத்தைந்து வருஷத்துக்கு முன்னால் கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒரு வாழ்க்கை நான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் எவ்வளவு அக்கிரமம் என் வாழ்க்கையில், எவ்வளவு பாவம் இருந்துச்சு. பாவத்தை தண்ணீரை போல பருகி கொண்டிருந்தேன். இதனால் சமாதானம் போச்சு, மகிழ்ச்சி போச்சு, இருதயத்தில் வேதனை அப்படியே அழுத்தி கொண்டே இருந்தது. அடுத்ததாக எங்கள் வியாபாரத்துலேயும் பெரிய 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 நஷ்டங்களை பார்க்க ஆரம்பித்தோம். அன்றைக்கே கிட்டத்தட்ட எண்பத்தி ஒன்பது தொண்ணூறு வருடங்களில் எழுபது லட்சம் ரூபாலாம் கடன். சாப்பாட்டுக்கு வழி இல்லை. எங்கள் அம்மா புடவையை கூட கொண்டு கடையில் வச்சு எங்களுக்கு சாப்பாடு வாங்கி போட்டு கடைசியாக அதை கூட செய்ய முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டோம். அப்போ தான் செத்துடலான்ற முடிவுக்கு வந்தோம். இனிமேல் உலகத்தில் வாழ முடியாதுங்கிற நிலைக்கு வந்தோம். இயேசுவை எங்களுக்கு தெரியாது, கிறிஸ்தவர்கள் தான், ஆனாலும் ரட்சிப்பின் சந்தோஷம்னா தெரியாது, அவர் எந்த விதத்தில் நமக்கு உதவுவார் என்று தெரியாது, ரட்சிப்பின் நிச்சயம்னா தெரியாது, அவரை பற்றி தெரியாது. அவரை நோக்கி ஜெபிக்க தெரியும், பாட்டு பாட தெரியும். சண்டே கிளாஸ்லேருந்து நான் வாலிபன் ஆகும் வரைக்கும் சபையின் எல்லா காரியங்களும் தெரியும். ஆனால் உண்மையான ரட்சிப்பின் சந்தோஷம் தெரியாது, ரட்சிப்பின் நிச்சயம் தெரியாது. இதனால் கர்த்தரை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து மகிமைப்படுத்த முடியல, அவரை புரிஞ்சிக்கலை, அவரை விசுவாசிக்கலை, நம்பிக்கை இல்லை. அதனால் என்ன பண்ணுறோம், நெருக்கம் வந்த உடனே செத்து போயிடலாம், வேறு வழியே இல்லையே, சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் கடன் கொடுக்க முடியும். அந்த சூழ்நிலையில தான் ஒரு சுவிசேஷ கூட்டத்துக்கு நாங்கள் கொண்டு செல்லப்பட்டோம். அந்த பிரசங்கியார் ரொம்ப அழகாக பிரசங்கம் பண்ணார். அந்த பிரசங்கத்தில் ஜீவன் இருந்துச்சு. அவர் சொன்னார், பாவம் செய்கிற ஆத்துமா சாகும், பாவத்தின் சம்பளம் மரணம். நீங்கள் கிறிஸ்தவங்களாக இருக்கலாம் அல்லது கிறிஸ்தவங்க அல்லாதவங்களாக இருக்கலாம், பாவம் செஞ்சிங்கன்னா அது உங்களுக்கு வேதனையை கொடுக்கும், மரணத்தை கொடுக்கும், சாபத்தை கொடுக்கும், தரித்திரத்தை கொடுக்கும்.
தன் பாவங்களை மறைக்கிறவன் ஒரு நாளும் வாழ்வடைய மாட்டான். அதை தேவனிடத்தில் அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி சொல்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி உங்களை சுத்திகரிக்கும்னு சொன்னார். இந்த வார்த்தை எங்கள் இருதயத்தை பிளந்துட்டு போச்சு. அது அப்படியே உள்ள உருவ குத்துச்சு. என் பாவங்களெல்லாம் அறிக்கை செய்த ஒரு ராத்திரி நேரம் அது. அந்த சுவிசேஷ கூட்டம் அறிக்கை செய்தோம். ஆண்டவர்கிட்ட அழுதோம். ஆண்டவரே, நாங்கள் மனம் திரும்புகிறோம், இனிமேல் செய்ய மாட்டோம்னு சொன்னோம். உண்மையாக அறிக்கை பண்ணோம், உண்மையாக மனம் திரும்பணும். அன்றைக்கு கண்ணீரோடு ஜெபித்த பொழுது, அந்த சன பொழுதுல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தம்முடைய பரிசுத்தமுள்ள இரத்தத்தால் எங்களை கழுவி எங்களுக்கு ரட்சிப்பின் அனுபவத்தை கொடுத்தார். அந்த ரத்தம் கழுவுனதை உணர்ந்தோம். இனி பாவம் இல்லை அப்படிங்கிற ஒரு நல்ல உணர்வு வந்துச்சு. அது கொடுத்த சந்தோஷம் இருக்கே, அதை விவரிக்கவே முடியாதுங்க. இன்னைக்கு வரைக்கும் வாழ்வது அந்த சந்தோஷமும் அந்த நிச்சயமும் தான். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும்னு சொல்லி நம்பி அவரை நோக்கி ஜெபித்த போது அவர் கொடுத்த விடுதலை இருக்கு பாருங்க, அது மனசாட்சியில எதிரொலிக்குது. மனசாட்சி சொல்லுது, நீ இனி பாவி அல்ல, இயேசு உன் பாவங்கள் எல்லாவற்றிலிருந்து உன்னை விடுவித்தார். என்ன மகிழ்ச்சி, என்ன சந்தோஷம். அன்றைக்கு இரவு வீட்டுக்கு போகும்போது நாங்கள் முழுவதும் பாவ உணர்வே இல்லாதவங்களா போனோம். கர்த்தர் மீட்டுக்கிட்டார் நம்மளை. அவருடைய ரத்தம் கழுவிருச்சு, அவருடைய அன்பு விலையேற பெற்றது. அவர் மேலே வைத்த விசுவாசம். வீட்டில் ஒரே மகிழ்ச்சி, ஒரே ஆராதனை. ஒரு சில வருடங்களில் எங்கள் கடன் பிரச்சனையை ஆட்டோமேட்டிக்காக ஆண்டவர் மாற்றி போட்டாங்க. எழுபது லட்ச ரூபா கடனை வட்டியோடு திரும்ப கொடுக்க கர்த்தர் கிருபை கொடுத்தாங்க. ஆனால் அன்றைக்கு இரவு நாங்கள் ரட்சிக்கப்பட்ட இரவு எங்களுக்குள்ள இந்த சந்தோஷம் இருக்குது பார்த்தீங்களா, அது எங்களுக்குள்ள உந்தி தள்ள ஆரம்பிச்சுது, உந்தி ஏவ ஆரம்பிச்சுது. அடுத்த நாள் காலையில் நான் பஸ்ஸில் பிரயாணம் பண்ணும் பொழுது யாராவது கையில் கருப்பு கயிறு கட்டியிருந்தாலோ சிகப்பு கயிறு கட்டியிருந்தாலோ அல்லது தாயத்துக்களை கட்டியிருந்தா பார்க்கும்போதெல்லாம் கண்களில் கண்ணீர் வரும். நான் அறியாமல் அந்த கண்ணீர் வரும். ஏன்? நான் பெற்றுக்கொண்டதான நேற்று இரவு நான் பெற்றுக்கொண்டதான இந்த சந்தோஷத்தை இந்த சகோதரனும் பெற்றுக்கொண்டால் நலமா இருக்குமாண்டவரே. நான் பாவத்திலிருந்து பெற்ற விடுதலை என்னை நீதிமானா மாற்றி இருக்கிறதப்பா. இதே விடுதலையே இவரும் பெற்றுக்கொண்டால், இதுதான் மனுஷரை பிடிக்கிற உணர்வோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னைக்கு நம்முடைய பாவத்திலிருந்து நம்ம மீட்கப்பட்டோம் அப்படிங்கிற அந்த ரட்சிப்பு நிச்சயம் நமக்குள்ள வருதோ அன்னைக்கே பாருங்க, ஆட்டோமேட்டிக்கா நம்முடைய இருதயம் பாவத்தில் வாழ்கிற மற்ற மனுஷனுக்காக ஏங்க ஆரம்பிச்சிடும், துடிக்க ஆரம்பிச்சிடும். ஆண்டவரே அவங்களை எப்படியாகிலும் ரட்சிங்கன்னு சொல்லி நம்முடைய இருதயம் தேவனை நோக்கி ஜெபிக்க ஆரம்பிச்சிடும். இதுதான் முதல் ஸ்டெப் மனுஷரை ஆத்தும ஆதாயம் செய்வதற்கு. ஏதோ சாதாரணமாக மதம் மாற்றுவதல்ல. நீங்கள் எங்கள் மதத்துக்கு வந்துருங்க, நீங்கள் முஸ்லீமா, நீங்கள் இந்துவா, நீங்கள் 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 இயேசுகிட்ட வந்துருங்க, இயேசுகிட்ட வந்துருங்க, அவர் உங்களை ஆசீர்வதிப்பாருன்னு சொல்கிறது இல்லை. இல்லை, அது எதுக்கும் உதவாது. இந்த ரட்சிப்பின் நிச்சயத்தை பெற்று, இந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை பெற்று அதை மற்றவங்களோடு கூட ஷேர் பண்ணும்போது பாருங்க, நாம் ஆட்டோமேட்டிக்காக தேவ ராஜ்யத்தின் ஊழியக்காரங்களாகத்தான் மாறிடுறோம். இதற்கு நம்ம பாஸ்டராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஒரு சுவிசேஷகனா போர்டு ஒட்டிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, அப்போஸ்தலனா நம்ம இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறோம் பார்த்தீங்களா, நம்மால் அமைதியாக இருக்கவே முடியாது. நம்முடைய உள்ளின் திரியங்கள் எல்லாம் அதே தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஆண்டவரே, என் ஜனங்களை ரட்சியும், என் தேசத்தை ரட்சியும். இதுதான் கர்த்தருக்கு பின்னால் போகிற ஒரு மனுஷனுடைய அனுபவம். கவனிக்கிறீங்களா? ஏதோ கிறிஸ்தவங்களாக இருக்கிறோம், சர்ச்சுக்கு போகிறோம், நமக்கு பிரச்சனை வருது, பாஸ்டர் ஜெபம் பண்ண சொல்கிறோம், அதோடு நம்முடைய கிறிஸ்தவ விசுவாசம் முடிந்து போகிறதில்ல. சரியா? அதற்கு மேலே அதற்கு மேலே உன்னதமான அனுபவங்கள் ஒரு தேவனுடைய பிள்ளைக்காய் வைக்கப்பட்டிருக்கிறது. நாம் என்றைக்கு கர்த்தருக்கு பின்னால் போவோன்ற முடிவு ஒரு தீர்மானம் பண்ணி போக ஆரம்பிக்கிறோமோ அன்றைக்கே பாருங்க, நம்முடைய உள்ளம் ஆத்துமாக்களுக்காக ஏங்க ஆரம்பிச்சிடும். ஆண்டவரே, என்னால் முடிந்த வரையில் நான் ஆத்துமாக்களை நரகத்திலிருந்து காப்பாற்றுவப்பா. நாம் என்ன செய்ய போகிறோம்? ஆண்டவர் நமக்கு செய்த நன்மையை தானே சொல்ல போகிறோம். ஆண்டவர் நம்மை ரட்சித்த விதத்தை தானே சொல்ல போகிறோம். ஆண்டவர் எப்படி நம்மை காப்பாற்றினார் அதைத்தானே சொல்ல போகிறோம். நம்ம எதையுமே மிகைப்படுத்தி சொல்றது இல்லை. மிகைப்படுத்தி சொன்னால் அது நிற்காது, அது ஒரு நாளும் பயன்படாது. ஆனால் நீங்கள் ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றிருந்தீங்கன்னா, கவனிக்கிறீங்களா? நீங்கள் உலகத்துக்காக ஆண்டவருக்கு பின்னால் போகிறீங்க, ஆண்டவரை தேடுறீங்கன்னா எனக்கு அதை பற்றி ஒன்றும் சொல்ல தெரியாது. தேவைகளுக்காக, கடனுக்காக, தேவைகளுக்காக, பிரச்சனைகளுக்காக ஆண்டவரை ஆண்டவரை நோக்கி பார்க்குறத பற்றி நான் சொல்லலை. நான் கர்த்தருக்கு பின்னால் போகிற கிறிஸ்தவர்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறேன். அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை பெற்ற உடனே இயேசு போதோன்னு சொல்லி அவருக்கு பின்னால் போகிறோம் பாருங்க, அவங்கள பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறேன். அவங்க இருதயம் ஆட்டோமேட்டிக்காக ஜனங்களுக்காக பரிதவிக்கும். இதுதான் ஆவியின் சிந்தை. இதை ஆட்டோமேட்டிக்காக தேவன் நமக்கு தருகிறார். இப்படிப்பட்டதான சிந்தையை பெற்றிருக்கிறவங்க, இப்படிப்பட்டதான அனுபவத்தை பெற்றிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் பாக்கியவான்கள். உங்கள் பெயர்கள் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படுகிறது. நீங்கள் செய்கிற கிரியைகள் மனுஷருக்கு தெரியாமல் இருக்கலாம், பரலோகம் அதை பார்த்து கொண்டிருக்கிறது. உங்களுக்காக தம்முடைய ஜீவனை கொடுத்து உங்களை நேசிக்கிற இரட்சகர் அதை பார்த்து பூரிப்படைகிறார், மகிழ்கிறார். உங்கள் இருதயம் கலங்காதிருக்கட்டும். நீங்க ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளையா? உண்மையில உங்களுக்கு ரட்சிப்பின் நிச்சயம் இருக்குதா? ரட்சிப்பின் சந்தோஷம் இருக்குதா? உடனே உங்க வாய் பேச ஆரம்பிச்சிடும். இயேசு நல்லவர் என்று சொல்ல ஆரம்பிச்சிடும். அவரை அறியாத ஜனங்களுக்கு அவரை பற்றி உடனே சொல்ல ஆரம்பிச்சிடும். நாங்கள் ரட்சிக்கப்பட்ட அன்றைக்கு இரவு ரட்சிக்கப்பட்டோமே, அடுத்த நாள் காலையில் நான் சொன்னேனே, பஸ்ஸில் பிரயாணம் பண்ணும் பொழுதெல்லாம் அழுக. ஆஃபீஸ்க்கு போக போகிறோம். ஆஃபீஸ் போன உடனே ஒர்க் பண்ணுற ஸ்டாஃபை பார்த்து எல்லாரையும் கூப்பிட்டு, இயேசு தான்ப்பா தெய்வம், இயேசு ஒருவர் தான்ப்பா நம்மை படைத்தவர், அவர் ஒருவர் தான்ப்பா நம்மை ரட்சித்தவர், நீங்கள் மனம் திரும்புங்கப்பா, உங்கள் பாவத்தை விட்டுட்டு மனம் திரும்புங்கப்பா, மனம் திரும்புங்கப்பா, கர்த்தர்ட்ட வாங்கப்பா, எப்படியாகிலும் ஆண்டவர்கிட்ட வந்துருங்க, உங்களுக்கு அவர் புதிய வாழ்க்கையை கொடுப்பார்னு பேச ஆரம்பிச்சிட்டோம். அவங்களுக்கு ஆச்சரியம். ஆனால் நேற்று வரைக்கும் பா குடிச்சிக்கிட்டு அக்கறம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க இவங்க, இன்றைக்கு என்ன இப்படிப்பட்ட ஒரு மாற்றம் அவங்களுக்குள்ள. இதுதான் உலகத்திற்கு நம்மை சாட்சியாக வைக்கிறது. கவனிக்கிறீங்களா? ஆகையினால் இந்த அனுபவமெல்லாம் பேசிக், இதெல்லாம் இதெல்லாம் அஸ்திபாரம், அடிப்படையான அனுபவங்களை நான் உங்க கூட ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன் நண்பர்களே. கர்த்தரை இந்த உலகத்துக்கு சொல்லுங்க. பேதுரு சொன்னார், சிறந்த அப்போஸ்தலன் சொன்னார், நாம் அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கிற ராஜரீக ஆசாரிய கூட்டமாக இருக்கிறோம். உங்க கவலையெல்லாம் விட்டுருங்க. அன்றாடம் கவலையோடு வந்து வந்து தேவனுடைய முகத்தை பார்ப்பதை விட அவர் மேலே நம்பிக்கை வச்சு அவரை நடத்த வல்லவர்னு சொல்லி அவருக்காக வாழ்வோம். உங்கள் இருதயம் கலங்காமல் இருக்கட்டும். God bless you. ஜெபிப்போமா? பரிசுத்தமுள்ள எங்கள் பரம தகப்பனே, இந்த வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உண்மையாகவே எங்களை இந்த பூமியிலே மனுஷரை பிடிக்கிறவர்களாக வைத்திருக்கிறீங்கப்பா. ஆபத்தில், பிரச்சனையில், போராட்டத்தில், பாவத்தில், அழிவில், மரணத்தில் இருக்கிற ஜனங்களை ஜீவனுள்ள தேவனாக உம்மிடத்தில் கொண்டு வரக்கூடிய அந்த பாக்கியத்தை கொடுத்திருக்கிறீங்க. அதற்காக நன்றி சொல்லுகிறோம். இந்த சத்தியத்தின்படி வாழ எங்களுக்கு கிருபை செய்தருளும். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். So God bless you.
கர்த்தரை நான் சத்தமாய் கூப்பிடுவேன், கர்த்தரை நான் நோக்கியே கெஞ்சுகிறேன். சஞ்சலங்கள் அவரிடம் ஊற்றுகிறேன்.